சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
லூக்கா பத்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
ஆகிலும் ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எழுபது பேரை ஆண்டவர் அனுப்புகிறார். சுவிசேஷம் பிரசங்கிக்கவும் ஜனங்களை விடுவிக்கவும் வரங்களை கொடுத்து அனுப்புகிறார். இவர்கள் போகிறார்கள். அப்படியே இவர்களுக்குள்ளிருந்து வரங்கள் செயல்பட ஆரம்பிக்கிறது. இவர்களுடைய சத்தத்தை கேட்டு இயேசு நாமத்தில் இவர்கள் பிசாசுகளை துரத்தும் போது பிசாசுகள் அந்த ஜனங்களை விட்டு போகிறதை கண்டு ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு இயேசுவினிடத்துல வந்து இவைகளை சொல்லுகிறார்கள். இந்த காரியங்கள் எல்லாம் சொல்லும் போது இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்க சந்தோஷப்படுறதெல்லாம் ரைட்டு தான். ஆனா எதிலே சந்தோஷப்பட வேண்டும் என்றால் ஆவிகள் கீழ்ப்படுகிறதற்காக அல்ல, என்னுடைய பெயர் அவருடைய புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதற்காக சந்தோஷப்பட வேண்டும். இதைதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை சூழ்ந்திருக்கிறவர்களுக்கு சொன்ன காரியம். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் எதிலே சந்தோஷப்படுகிறோம்? நம்முடைய சந்தோஷம் எதை குறித்ததா இருக்கிறது? இந்த பூமியிலே வாழ்கிற நமக்கு கிடைக்கப்பெற்ற மாபெரும் பாக்கியம் என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டது, அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டது, அவர் மூலமாய் பாவ மன்னிப்பாகிய மீட்பை நாம் பெற்றுக்கொண்டது. நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம், மனம் திரும்புதலின் நிமித்தம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நாம் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டோம். மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டவர்களுடைய பெயரை கர்த்தரே தம்முடைய புஸ்தகத்தில் எழுதுகிறார். சங்கீதம் எண்பத்தி ஏழு ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ஜனங்களை பேரெழுதும் போது என்று, இன்னான் அதிலே பிறந்தான் என்று அவர்களை தொகையிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனங்களை கர்த்தர் பெயரிடுகிறார். அவர் தம்முடைய புஸ்தகத்தில் அவருடைய கைப்பட எழுதுகிறார். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார் என்று மோசேயை கொண்டு பாட வைத்தார். ரட்சிக்கப்பட்ட ஜனத்தினுடைய பெயர் அவருடைய புஸ்தகத்தில் அவரே எழுதியிருக்கிறார். இதிலே சந்தோஷப்பட வேண்டுமா? அந்த பெயரை யாருக்கும் கிறுக்க முடியாது. ஆமென். தேவன் தம் கைப்பட எழுதின பெயர். ஒரு மனிதனை வைத்தோ தூதனை வைத்தோ எழுதவில்லை, தாமே எழுதினார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள். ஆமேன். அநேகருடைய வாழ்க்கை சரித்திரத்தை கேட்டால் வேதனையா இருக்கும். என்ன, சொந்தக்காரங்க கூட இப்படி ஒரு நபர் இந்த குடும்பத்தில் உண்டென்பதை மறந்திருப்பார்கள். எத்தனையோ பேர் இந்த சொத்து பிரிக்கிற காரியமாகட்டும், எந்த காரியமாகட்டும், எத்தனை பேர் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள், மறக்கப்பட்டிருக்கிறார்கள், தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆமென். இப்படிப்பட்ட காரியங்கள் நிமித்தம் எத்தனை பேர் தங்கள் வாழ்க்கையை முடித்திருக்கிறார்கள். எத்தனை பேர் வாழ்க்கை வேதனையில் கண்ணீரின் பாதையில் இருக்கிறது. ஆனால் என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஆமென், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்களுடைய பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை எண்ணி சந்தோஷப்படுங்கள், அதிலே சந்தோஷப்படுங்கள். அது என்றென்றும் நிலைத்திருக்கும். நாளை கிறிஸ்து வெளிப்படும் போது ஜீவனுக்கென்று பெயர் எழுதப்பட்டவர்களுக்கு நித்திய வீடு, நித்திய மீட்பு கிடைக்கும். இதுதான் நம்முடைய சந்தோஷமா இருப்பதாக. அநித்தியமான காரியங்கள் மேல் இருக்கிற சந்தோஷமெல்லாம் நிலையானது கிடையாது. ஆனால் இந்த சந்தோஷம் நிலையானது, நித்தியம் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தேவனே, பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, நீர் எங்கள் பெயரை பரலோகத்தில் எழுதியிருக்கிறீர் என்கிறதிலே நாங்கள் சந்தோஷப்பட்டு களிகூர, அதை எண்ணி நாங்கள் உமக்குள்ளே மகிழ்ந்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். அப்பா, இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது இன்னும் ஆண்டவரே இந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வராமல் இருப்பார்களானால் கிருபையாய் அவர்களை சந்தியும், ரட்சியும். அந்த கிருபையின் பேழைக்குள்ளே உம்முடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.